Hello friends, welcome to Vetti Vimarsanam. Lokesh கனகராஜின் கூலி. இந்த படத்தை உண்மையிலே லோகேஷ் கனகராஜ் தான் எடுத்தாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இந்த படத்தை பார்த்த பிறகு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைனீஸ் படம் ஒன்று வந்தது பார்த்தீங்களா, குங்ஃபூ ஹாஸ்டல்னு, அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்னங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனிருத்தோட இசை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ் சினிமா பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், விசாகப்பட்டினம் ஹார்பரில் நடக்கக்கூடிய தில்லுமுள்ளுகளை கண்டுபிடிக்க போகிற ஒவ்வொருத்தரையும் அவங்க போட்டு தள்ளிடுறாங்க. இதில் நம்ம ரஜினிக்கு நெருங்கிய நண்பரான ராஜசேகர் சத்யராஜையும் போட்டுடுறாங்க. இப்போ இந்த கொலைக்கு பின்னாடி என்னதான் நடந்தது அப்படின்னு விசாரிக்க வரக்கூடிய தேவாவுக்கு என்னென்ன நடக்குதுங்கிறதான் கதை. இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தினுடைய வில்லன் கேரக்டர். ஒரு பக்கம் நாகார்ஜுன், இன்னொரு பக்கம் சௌபின் சாகிர். இதில் நாகார்ஜுன் கதாபாத்திரம் ரொம்ப பர்ஃபெக்டாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சௌபின் சாகிருடைய கதாபாத்திரத்தை உருவாக்கிங்க பார்த்தியா தயால், அந்த இடத்துல தாங்க டோட்டலாக கதையை சொதப்பிருச்சு. அவருடைய கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப நல்லா மிரட்டும்படி அவங்க வடிவமைச்சிருந்தாலுமே கடைசி வரைக்கும் வளவலா கொல கொலான்னு வெண்ணெயில் போட்டு எடுத்த வெண்டைக்காய் மாதிரி போயிடுச்சு அப்படின்னு நாம சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த படத்தில் தாஹா வராரு, உங்கள் எல்லாத்து மேலேயும் தாக்குதல் நடத்த போறாரு, உங்களை தெருக்கி விட போறாரு அப்படின்னு அமீர்கானுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பில்டப்போ பில்டப் கொடுக்குறாங்க. கடைசியாக பார்த்தா இவர் ரஜினி சாரோட பீடி குடிச்சிக்கிட்டு பில்டப்பே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் பேசிக்கிட்டு இருக்காரு. இது என்னடா லாஜிக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட கேரக்டரை விட இந்த வில்லன் கேரக்டர்ஸ்க்கு அதிகமான ஸ்பேஸ் கொடுத்ததுனால சூப்பர் ஸ்டார் படமா இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் நமக்கு இருந்தது. அவரு வழக்கமான அலப்புறம் இல்லாமல் தன்னோட ஸ்டைலில் இந்த படத்தை அவர் நடிச்சிருந்தாலுமே பெரும்பாலான இடத்துல இந்த படம் ஜர்க்கடிச்சது என்னமோ உண்மைதான். அதே மாதிரி இந்த படத்தில் நான் ஒரு கும்ஃபு ஹாஸ்டல் படம் சொன்னீங்களா, அந்த படத்தில் ஒரு கேங் இருக்கும், கோடாரி கேங் அப்படின்னு. இந்த படத்தில் கொக்கி கேங்குன்னு சொல்லி நம்ம உபேந்திரா வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸை தூக்கிட்டு வர்றாரு. அதுலேருந்து கொக்கி எடுத்து எல்லாரையும் குத்து குத்துன்னு குத்தி கொள்றாங்க. இவருடைய சூப்பர் ஸ்டாருடைய மருமகன் குத்தூசி குப்புசாமின்னா நம்ம சூப்பர் ஸ்டாரு கொக்கி கோபாலா மாறிட்டாரு. என்னத்த சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே கோடாரி கேங்கு, இங்கே கொக்கி கேங்கு, அவ்வளோதான். இது வந்து விக்ரம் படத்தில் இவங்க வந்து ப்ரௌனி கன்னை வச்சு ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இருந்தது. இந்த படத்தில் அந்த மாதிரி கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸ் எந்த இடத்துலையுமே இல்லாததான் படம் சலுப்புக்குரிய வகையில் இருக்குன்னு நாம் சொல்லி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூலி சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டார் வேல்யூக்காக ஓடுமே தவிர லோகேஷ் கனகராஜுடைய டைரக்டருக்காக இந்த படம் ஓடவே ஓடாது. ஏன்னா உண்மையிலே இது வந்து ஒரு மொக்க கான்செப்ட் நண்பர்களே. எந்த இடத்துல அதாவது ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு ட்விஸ்ட்டும் நாம் கணிக்கும்படி இருக்கிறதா இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையாக நாம் பார்க்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த கூலி கொடுக்குற காசுக்கு சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு மட்டும்தானே தகும். மற்றபடி படத்தில் ஸ்டண்ட்டு ஒரு சில விஷயங்கள் இதை தவிர படத்தில் ஒன்றுமே இல்லை. இது ஒரு குப்பை அப்படின்னு நாம் சொல்லலாம்.